காதலுக்கான சர்பத் இது வட இந்தியாவில் குறிப்பாக தில்லியில் மிகவும் ஃபேமஸான ஒன்று. இந்த கோடை வெயில குளு குளுப்பாக மாற்ற இந்த டேஸ்டியான சத்தான சர்பத்தை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹிந்தியில் மொஹபத் கா சர்பத்துன்னு சொல்லப்படுற இந்த சர்பத்தை இப்போ நாமளும் ரெடி பண்ணலாம் வாங்க. Hi friends, welcome back to Asmas Tamil Kitchen. நான் இப்போ ஒரு பத்து பேர் குடிக்கிற அளவுக்கு இந்த சர்பத்தை ரெடி பண்ண போகிறேன். முதல்ல ஒரு பாத்திரத்தில் ஐஸ் க்யூப் சேர்த்துக்கிறேன். ஐநூறு எம்எல் அளவுக்கு பால் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு மூணு கரண்டி அளவுக்கு ரூ அப்சா ஆட் பண்ணிக்கிறேன். ரூ அப்சா கிடைக்காதவங்க ரோஸ் சர்பத் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுக்குங்க. இதில் ஐஸ் க்யூப் சேர்க்கும்போது கொஞ்சம் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க. அதிகமாக ஐஸ் கட்டிகளை ஆட் பண்ணும்போது அது கரையிறப்ப சர்பத்தோட டேஸ்ட்டவே மாற்றிடும். நானூறு கிராம் அளவுக்கு சர்க்கரையை நான் இங்கே பாகா காய்ச்சி இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக ஒரு மூணு கரண்டி அளவுக்கு ஊற வச்ச சப்ஜா விதைகளை ஆட் பண்ணிக்கிறேன். இது அத்தனையும் ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்தது அந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி தர்பூசை நீல வாக்கில் கட் பண்ணி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த சர்பத் செய்கிறதுக்காக நீங்கள் தர்பூசணி வாங்குறப்ப கடையில் நல்ல சிவப்பான கலரில் இருக்கிற மாதிரியான தர்பூசை பார்த்து எடுத்துக்கங்க. திரும்பவும் இது எல்லாத்தையும் ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம இதில் ஆட் பண்ணுற ரூ அப்சா இயற்கையாகவே உடலுக்கு ரொம்ப குளிர்ச்சியை தரக்கூடியது.
அவ்வளோதாங்க, டேஸ்டியான சில்லான சர்பத் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் இது போல் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக எல்லோருக்கும் பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை முதல் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ்.